வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூவர் கோயில், அதாவது கொடும்பாளூரில் இருக்கக்கூடிய மூவர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் இருந்து புகழ் பெற்று விளங்கும் இந்த கொடும்பாளூர் என்ற ஊரில் தான் அமைந்துள்ளது இந்த மூவர் கோயில். அதாவது திருச்சியில் இருந்து மதுரை செல்லும் வழியில தான் விராலி மலையை அடுத்து தான் இந்த புதுக்கோட்டையில் இருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், திருச்சியில் இருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோ கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து கொடும்பாளூர் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இந்த ஊரில் வந்து கொடும்பை நகர் என்றும் அழைக்கப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா கொடும்பாளூரை ஆண்ட வேளிர் குல அரசனான பூதி விக்ரமகேசரி அப்படின்றவரால் தான் இந்த மூவர் கோயில் வந்து கட்டப்பட்டதாம். பூதி விக்ரம கேசரிக்கு வந்து மூவர் கோயிலின் நடுக்கோயிலை தான் தன் பேராலும் மற்ற இரு கோயில்களை வந்து தன் தேவியரான வந்து அனுபமா கற்றளி என இருவரின் பேராலும் வந்து எடுத்தது. அந்த நடுக்கோயிலை வந்து சுவரில் காணப்படுகின்ற அம்மனின் கல்வெட்டு மூலமாக அறிய முடிகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று கோயிலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் சிவலிங்கம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரளக்கோடு காணப்படும் இந்த கோயிலின் விமானங்களும் வந்து அழகான சிற்பங்களையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறதா. இந்த கோயிலில் பத்தாம் நூற்றாண்டு, அதாவது சோழர்களின் இரண்டாம் சுந்தர சோழ, அதாவது பராந்தகன் மற்றும் இரண்டாம் ஆதித்த கரிகாலன் காலத்தில் வந்து கட்டப்பட்டுள்ளது என்று இந்த கோயிலில் வந்து கல்வெட்டுக்கள் வந்து குறிப்பிடுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த கோயிலுக்கு வந்து சற்று கிழக்கே ஐந்தலை என்று ஐந்து கோயில்கள் வந்து இருந்துள்ளதாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து தற்போது அடித்தளம் மட்டுமே காணப்படுகிறதாக கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவர் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.